படிக்கட்டு கட்ட போகிறோம். என்னடா மண்ணில் நின்றுட்டு படிக்கட்டு கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்கிறது பார்க்குறீங்களா? நம்ம தோட்டத்துலேருந்து கீழே இறங்குற வழிக்கு தோட்டம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்படியே ஒரே மேடு பள்ளமுமாக இருக்கும். மண்ணு தான் ஃபுல்லாக, ஆனால் அப்படியே ஃபுல்லாக சறுக்கலாக இருக்குமா. அதனால் காயெல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ஒரே வழுக்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் அந்த இடம் பாருங்கள், அம்மா நின்றுட்டுருக்க அந்த இடம் பாருங்கள், ரொம்ப பள்ளம், அதில் இறங்கி வந்து போக முடியல. அதனால் இன்றைக்கி எல்லாத்தையும் அப்படியே தட்டி விட்டு steps மாதிரி பண்ணிட்டா கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். அதனால் மதியம் ஒரு ரெண்டு மணிங்க. ஆக்சுவலி நாங்கள் சீக்கிரம் வந்துட்டோம். ஆனால் மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு, விட்டு விட்டு மழை பெஞ்சிட்டே இருந்தனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படி இருந்துட்டு சரி இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பண்ணோம். ஆக்சுவலி நான் வீடியோ மட்டும்தான் எடுத்துகிட்டு இருந்தேன். வேலை பார்த்ததுலேருந்து வீட்டில் இருந்தவங்க தான் பார்த்துட்டு இருந்தாங்க.
அது ஃபுல்லாகவே அவன் நிற்கிற வரைக்கும்
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணை தட்டி வெட்டி இந்த பக்கம் சைடில் இருக்கிறதெல்லாம் ஷேப்பாக எடுத்து வெட்டி, இந்த பக்கம் இருக்கிற கல்லெல்லாம் எடுத்து பொறுக்கி அந்த பக்கம் போட்டு எல்லாத்தையும் வெட்டினாங்க.
வெட்டி மழையெல்லாம் வந்துச்சா steps மாதிரி வெட்டிட்டோம்.
இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்களேன், நல்லா இருக்குல்ல. இப்போ வந்து கொஞ்சம் நம்ம கால் தடுக்காமல் கொஞ்சம் கரெக்டாக வசதியாக அந்த இடத்துல பாசம்லாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் தட்டியாச்சா கொஞ்சம் வசதியாக நடந்து போகலாம்.
வழி மழையெல்லாம்
அதே மாதிரி இந்த பக்கம் கீழே இருக்குது.
அவ்வளோதான்.
ஏன்னா அந்த இடம் கொஞ்சம் பள்ளம், அங்கே நிறைய கல்லெல்லாம் பொறுக்கிட்டு வந்து போட்டு பெரிய பெரிய கல்லெல்லாம் வச்சு அதுக்கு மேலே மண்ணெல்லாம் போட்டு அப்படி தான் பண்ணணும்.
லைட்டாக வந்து ரொம்ப பிரச்சனையாகவும் பள்ளம் கட்டுற மாதிரி பண்ணிட்டோம்.
அதனால் அந்த வேலையும் வந்து பார்த்துட்ருக்காங்க.
அதனால் ஸ்டெப்ஸ் வழுக்கிட்டு இருந்துச்சா, மண்ணு ஃபுல்லாகவே பாசம் இருந்துச்சு, கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு பண்ணது.
உண்மையாகவே கொஞ்சம் இது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஏன்னா டக்குன்னு உள்ளே வந்து ஏதாவது வழுக்கி இழுத்து விட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை.
ஸ்டெப்ஸ் வெட்டிட்டோம்.
அதனால் ரெடி ஆயிடுச்சு. நம்ம.